Praise the Lord. இரட்சகராக இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் கூட சங்கீதம் 25வது அதிகாரத்தில் 8 மற்றும் 12 ஆகிய வசனங்களை நாம் தியானிக்க போகிறோம். கர்த்தர் நல்லவரும் உத்தமருமாயிருக்கிறார், ஆகையால் பாவிகளுக்கு வழியை தெரிவிக்கிறார். கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் எவனோ அவனுக்கு தாம் தெரிந்து கொள்ளும் வழியை போதிப்பார். Praise the Lord. இந்த ரெண்டு வார்த்தைகள்ல இருக்கிற வித்தியாசத்தை தான் இந்த நாள்ல நம்ம தியானிக்க போகிறோம். ஆண்டவர் பாவிகளுக்கு வழியை தெரிவிக்கிறாராம். அதாவது பாவத்துல இருக்கிற ஒரு மனுஷனுக்கு நீ பாவத்திலிருந்து வெளிவந்தா ரட்சிப்பின் பாதையில பிரவேசி உனக்கு நித்திய ஜீவன் கிடைக்கும். நீ பாவத்திலேயே வாழ்ந்து கொண்டிருந்தா உனக்கு ஆக்கினை தீர்ப்பு, நரகம் உனக்கு கிடைக்கும்னு சொல்லி ஜஸ்ட் பாவிகளுக்கு என்ன பண்றாராம், வழியை தெரிவிக்கிறார். நீ இந்த பக்கம் போனா ரட்சிப்பின் வழி, நீ இந்த சைடு போனா பாவத்தின் வழி, அந்த சைடு போனா உனக்கு பரலோகம், இந்த சைடு போனா உனக்கு நரகம் என்று சொல்லி தெரிவிக்கிறவராய் இருக்கிறார். ஆனால் 12வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் எவனோ அவனுக்கு தாம் தெரிந்து கொள்ளும் வழியை போதிப்பார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதாவது ஆண்டவருக்கு பயந்து நடக்கிற ஒரு மனுஷன் யாராவது இருந்தா அந்த மனுஷனுக்கு ஆண்டவர் என்ன செய்வாராம், என் பிள்ளை எனக்கு பயப்படுது, பாவத்தை செய்யாதபடிக்கு அதிலிருந்து வெளியே வந்துருது, நான் பார்க்கிறேன்றத அது கவனித்து அந்த பாவத்தை அது செய்ய மாட்டேங்குது, எனக்கு பயப்படுதுன்னு சொல்லி தாம் தெரிந்து கொண்டிருக்கிற வழியை அவனுக்கு போதிக்கிறாராம். அதாவது ஆண்டவர் ஒரு பெஸ்ட் வே வச்சிருக்கிறாரு அப்படின்னா அந்த வேயை, அந்த வழிய அவனுக்கு தெரிவிக்கிறாராம். யாருக்கு? ஆண்டவருக்கு பயப்படுகிற அந்த மனுஷனுக்கு. அதாவது ஆண்டவருக்கு பயப்படும் பொழுது ஆண்டவர் அந்த வழியை தெரிவிக்கிறது மட்டும் இல்லாம, போதிக்கிறது மட்டும் இல்லாம, அந்த வழியில அவங்க நடக்கும் பொழுது அதுல வருகிற உபத்திரவங்கள், பாடுகள் எதுவாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகளிலிருந்து எப்படி கடந்து போகணும், நான் அப்படிதான் போனேன், இந்த உபத்திரவத்தின் பாதையை கடந்துதான் நான் வந்தேன், அது போல இந்த உபத்திரவத்துல நீ சோர்ந்து போயிடாத, இந்த வழியில நீ நடக்கும் பொழுது உனக்கு சோர்வுகள் ஏற்படும், உபத்திரவங்கள் வரும், நெருக்கங்கள் வரும். ஆனா நான் எப்படி மகிமையாய் வெற்றி சிறந்தேனோ சிலுவையில, அது போல நீயும் வெற்றி சிறக்க முடியும், இந்த உபத்திரவத்திலிருந்து நீ வெளிவர முடியும்னு சொல்லி தாம் தெரிந்து கொள்கிற வழியை அவர் போதிக்கிறவராயிருக்கிறார். Praise the Lord. அதனால இந்த நாளிலே ஒப்பு கொடுப்போம். ஆண்டவருக்கு பயப்படுகிற பிள்ளைகளாய் அவர் தெரிந்து கொள்கிற அந்த பெஸ்டான வழியில நம்ம நடக்க நம்ம ஒப்பு கொடுத்து செபிக்கலாம். ஏன்னா அந்த வழியில நடக்கும் பொழுது பாடுகள் வரும், வேதனைகள் வரும். ஆனா அதுல நம்ம சோர்ந்து போக ஆண்டவர் விட மாட்டாரு. ஆண்டவர் மகிமையாய் வெற்றி சிறந்தது போல நாமளும் ஜெயம் எடுத்து ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஒப்பு கொடுக்கலாமா? நல்ல ஆண்டவரே, அற்புதமான இந்த நாளிலே நீங்கள் தெரிந்து கொள்கிற வழியை ஆண்டவரே எங்களுக்கு போதிக்கிற ஒரு நல்ல தகப்பனாய் நீங்க இருக்கிறீங்கப்பா. ஆண்டவரே, உமக்கு பயப்படுகிற பயம் எங்களுக்கு உண்டாகும்படிக்கு நீர் தெரிந்து கொண்டிருக்கிற வழியை அறிந்து அதுல நடக்கிற பிள்ளைகளாய் நாங்கள் இருக்க எங்களுக்கு உதவி செய்வீராக தகப்பனே. எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இன்னும் ஆண்டவருக்கு பயப்படுகிற பயம் அதிகமாக எங்களுக்குள்ளாக உண்டாக பரிசுத்த ஆவியானவர் எங்களை வழி நடத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.